அனைவருக்கும் அன்பு வணக்கம். முதல்லயே ஒரு விஷயம் கிளாரிஃபை பண்ணிடுறேங்க. ஏன்னா எங்க கட்சிக்கே அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டகரா அப்படின்னு யாரும் சண்டைக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் எடிட்டர் தம்பி கிட்ட சொல்லிட்டேன். தம்பி, தம்னையில தயவு செஞ்சு எந்த கட்சி பேரையும் போட்டுறாதே, ஏன்னா இந்த விலையில்லா ஆலோசனைகள் யார் வேணா அப்படியே அள்ளிக்கலாம். ஏற்கனவே நல்ல நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம், ஓ கட்சியை நிறுவனம்னு சொல்லக்கூடாதா? ஏங்க நிறுவன தலைவர் அப்படின்னு ஒரு பதவி இருக்கும்போது சரி விடுங்க, இந்த கன்ஃபியூஷனே வேணாம். ஏற்கனவே நல்ல நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கும் கட்சியா இருந்தாலும் சரி, இல்ல நலிந்து போய்விட்ட ஒரு கட்சியா இருந்தாலும் சரி, இல்ல புதுசா ஆரம்பிச்ச ஒரு கட்சியா இருந்தாலும் சரி, இல்ல இனிமே ஆரம்பிக்க போகின்ற ஒரு கட்சியா இருந்தாலும் சரி, யார் ஒன்னா இந்த விலையில்லா ஆலோசனை அப்படியே அள்ளிகோ அள்ளிகோன்னு அள்ளின்னு போலாங்க. நாங்க வந்து காப்பிரைட் வயலேஷன் சொல்ல மாட்டோம், ராயல் டீ அதுவும் கேட்க மாட்டோம். அதான் நான் டீயை மட்டும் ஸ்ட்ரெஸ் பண்றேன் அப்படின்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு ஒரு சில டீயை தான் நம்ம பார்க்க போறோம். கனெக்டிவிட்டி, அதுக்கப்புறமா விசிபிலிட்டி, அப்புறம் ஆக்டிவிட்டி, நேட்டிவிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி. என்ன டிஆர் மாதிரி பேசுறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? இல்ல இல்ல, சுருக்கமா அதே சமயத்துல விலாவாரியா இதெல்லாம் பார்க்கலாமா? முதல்ல கனெக்டிவிட்டி. இப்போ இந்த மெட்ரோ மாதிரியான திட்டங்கள் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க இருக்க இடத்துல இருந்து அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போறதுக்கும் அங்கிருந்து திரும்பி வருவதற்கும் ஏதாவது ஒரு வாகன வசதி வேணும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஊர்ல மெட்ரோ ஸ்டேஷன்ல அங்கேருந்து வெளில போறதுக்கு வந்து மினி பஸ் நிறைய வச்சிருக்காங்க, சைக்கிள்லாம் கூட ப்ரொவைட் பண்றாங்க. ஏன்னா எல்லாராலையும் டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் அங்க கொண்டு போய் ஸ்டாண்ட் நிறுத்திட்டு போக முடியாது இல்லையா? ஏன்னா இந்த கனெக்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் அந்த மெட்ரோ சர்வீசஸுக்கு பேட்டர்னேஜ் அதிகமா இருக்கும். இதை வந்து லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சுலபமா சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஊர்ல ரெண்டே ரெண்டு ஹோட்டல் தான் இருக்குது, மீதி எல்லாம் சின்ன சின்ன தட்டுக்கடை அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு ஹோட்டல்லையும் சாப்பாடு சுமாரா தான் இருக்குது, இல்ல மோசமா இருக்குது, இல்ல ஏதோ சேர்க்கிறாங்க அப்படின்லாம் வேற ஜனங்க குறை சொல்லி நிற்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த ரெண்டு ஹோட்டலை விட்டா வேற வழி இல்லை, சாப்பாடு விலையும் அடிக்கடி ஏத்தி நிற்கிறாங்க, ஒன்றும் கட்டுப்படி ஆகல அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது புச்சா ஒருத்தர் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாருங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டல் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது அப்படின்னும் போது ஜனங்க, அம்மா அந்த அளவு போனோமா, எப்படி போயிட்டு வருது, இல்ல அங்க சாப்பாடு நல்லா இருக்குதுன்றாங்க, விலையும் குறைவாகுதுன்றாங்க, கரெக்டு தான், ஆனாலும் அவ்வளோ தொலைவு போயிட்டு வரணுமே அப்படின்னு யோசிப்பாங்களா இல்லையா? அப்போ அந்த தொலைவாக இருக்கின்ற ஹோட்டல் நல்ல ஹோட்டல், சாப்பாடு நல்லாகுது, விலை குறைவா இருக்குதுன்னு சொன்னாலும் இங்கிருந்து ஜனங்க போயிட்டு வர்றதுக்கான கனெக்டிவிட்டி வேண்டும். அது இல்லைன்னு சொன்னா நீங்க எவ்வளவு நல்ல சாப்பாடு, விலையில்லா சாப்பாடு போட்டா கூட ஒண்ணும் நடக்காது. புரியுதுங்களா? அப்போ இந்த கனெக்டிவிட்டிக்கு என்ன வேணும் அப்படின்னா வாலண்டியர்ஸ், இப்படிதான் நான் சொல்லுவேன். தொண்டர்கள் அப்படின்னு சொல்லலாம், இல்ல கட்சி நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லலாம்.
எல்லா இடத்திலும் அது இருந்தால் மட்டும்தான் அந்த கனெக்டிவிட்டி அப்படின்றது கட்சிக்கும் மக்களுக்கும் நடுவுல எஸ்டாப்ளிஷ் ஆகும். அந்த கனெக்டிவிட்டி இல்லைன்னு சொன்னா எந்த கட்சியா இருந்தாலும் ரொம்பவே கஷ்டப்படும். ரைட், கனெக்டிவிட்டி அப்படின்றது வந்து இந்த தொண்டர்கள் நிர்வாகிகள் அப்படின்னு பார்த்தோம். அப்ப விசிபிலிட்டி அடுத்த டி, அது என்ன அப்படின்னு கேட்டா, இன்றைக்கு வந்து நீங்க தமிழ்நாட்டுல இருக்க மூலை மூக்கு எந்த கிராமம் ஒன்னா போங்க, அப்படியே நீங்க போயிட்டு வரும்போது ஒவ்வொரு தெருவுலையும் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு வீடாது ஆஹ் இவர் வந்து திமுக காரர், இவர் வந்து அதிமுக காரர் அப்படின்னு உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒண்ணு, அவங்க தலைவர்கள் போட்டோவை அவங்க வந்து வீட்டு சுவர்களில் வரைஞ்சிருக்கலாம், இல்ல கட்சி கொடி பறந்துட்டு இருக்கலாம். இல்லைன்னு கேட்டீங்கன்னா அவங்க வீட்டு வாசல்ல பேர் எழுதியிருக்காங்கல்ல, அதை பார்த்தாலே அவர் எந்த கட்சி அப்படின்றது தெரியும். இவ்வளோ ஏங்க, வீட்டு வாசல்ல வண்டி நிறுத்தி வச்சிருந்தாங்கன்னா அதுல வந்து சில பேர் அந்த நம்பர் பிளேட் இருக்குது பாருங்க, அதையே கலர் கலரா யூஸ் பண்றது இல்லாம இருக்கு. அதுல வந்து அவங்க தலைவர்கள் போட்டோ ஒட்டியிருப்பாங்க, இல்ல வண்டியில ஒட்டியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வீட்டுல இருக்கவர் இவர் திமுக இல்ல அதிமுக அப்படின்னு நம்ம சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த விசிபிலிட்டி இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப என்ன பண்ணணும், கட்சிக்காரங்க வந்து அவங்க வீட்டுல வந்து இடம் இருந்ததுன்னா கொடி ஏத்தி வைக்கலாம், இல்ல அவங்க கட்சி தலைவர்கள் படத்தை வந்து வீட்டு சுவர்ல ஒட்டி வைக்கலாம். எல்லாத்தையும் விட முக்கியமா அவங்களுடைய வாகனங்கள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அந்த திமுக அதிமுக கொடி கட்டி பறக்கிற வாகனங்கள் வந்து எத்தனையோ நீங்க பார்க்கலாம். சோ அந்த விசிபிலிட்டி, உங்க கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் அத்தனை பேரும் தவறாமல் அவங்க வாகனங்கள்ல அந்த கட்சி கொடி இருக்கணும், ஸ்டிக்கர் ஒட்டணும், அவங்களுடைய தலைவர் போட்டோ இருந்தது அப்படின்னு சொன்னா அதை வண்டியில நம்பர் பிளேட்ல ஒட்டுங்கன்னு நான் சொல்லலை. நாம என்னைக்குமே வந்து அப்படி சேஃபா தான் போவோம். அதை முன்னாடி டேங்க்ல ஒட்டுங்க, இல்லை வந்து கார் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா வந்து அப்படி பேனட்ல ஒட்டுங்க, இல்லை பின்னாடி சில பேர் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கல்ல அந்த மாதிரி வண்டி பின்னாடி ஒட்டுங்க. இதுதான் விசிபிலிட்டி. சரி, எதுக்காக வந்து இந்த விசிபிலிட்டி அப்படின்னு கேட்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல அந்த கனெக்டிவிட்டி. ஜனங்க வந்து கட்சியை அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நான் எல்லாரும் நேரா கட்சி ஆபீஸ் எங்க இருக்குது அப்படின்னு தேடின்னு ஹெட் குவார்டர்ஸ்க்கு வருவாங்களா? அந்தந்த பகுதிகளில் இருக்கிற நிர்வாகிகள் அவங்கள தான் அப்ரோச் பண்ணுவாங்க. அப்ப அந்த பகுதியில யாரு இந்த கட்சியோட நிர்வாகின்னு தெரியணும்னா என்ன பண்ணணும்? இப்படித்தான் பண்ணணும். ஆனா இந்த விசிபிலிட்டிக்கு இன்னொரு முக்கியமான ஒரு சஜஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த ஆன்லைன்ல ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்க நிர்வாகிகளுடைய பேரு, ஃபோன் நம்பர், இந்த நிர்வாகிகளா இருக்கலாம், இந்த கட்சியுடைய ஆதரவாளர்கள் வாலண்டியர்ஸா இருக்கலாம், அவங்க வந்து ரைட்டு என் நம்பரை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா பகுதி வாரியாக, ஊர் வாரியாக, பின்கோடு வாரியாக முடிஞ்சா தெருவாரியா கூட போடலாம். போட்டாதான் அந்த கனெக்டிவிட்டி அப்படின்றது விசிபிலிட்டியோட சேர்ந்து மிக்ஸ் ஆகும். எதுக்காக அந்த கனெக்டிவிட்டியும் விசிபிலிட்டியும் மிக்ஸ் ஆகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வீட்டில் யாரோ ஒருத்தங்க வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வேலை ஆகணும். அப்போ அவங்க கிட்ட கேட்குறாங்க, இந்த கட்சியுடைய நிர்வாகி எங்க இருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து ரோடு ரோடா போய் தேடிட்டு இருக்க முடியுமா? அப்ப இவர் என்ன பண்ணுவாரு, டபால்னு அப்படியே நெட்டை தட்டுவாரு, சர்ச் பண்ணுவாரு. தமா உங்க ஏரியால ஏதோ இருக்காரு பாருமா, அவரை போய் பாருங்க. ரெக்கமெண்ட் பண்ணுவாரா மாட்டாரா? அப்போ அவரு நேர வந்து உங்க நிர்வாகியை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. உக்காந்த இடத்துல இருந்து எந்த பகுதியில எந்த இடத்துல நிர்வாகி இருக்காங்க, நம்பர் என்ன அப்படின்னு சர்ச் பண்ணக்கூடிய வசதி அந்த கட்சி கொடுக்க வேண்டும். அப்போதான் அந்த விசிபிலிட்டி அப்படின்றது பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். அடுத்த டி ஆக்டிவிட்டி. அது என்னன்னு கேக்குறீங்களா? நம்ம ஏற்கனவே சொன்னோம், கட்சி கொடி பறக்க வைக்கணும், அதுக்கப்புறம் போட்டோ ஓட்டணும், இதெல்லாம் நம்ம சொன்னோம். ஆனா இது மட்டுமே போதுமா அப்படின்னா பத்தாது. கிரெடிபிலிட்டி, இது வந்து எக்ஸ்ட்ரா வந்த டீங்க. அந்த அஞ்சு டீ தான் பெரிய டீ, இது சும்மா சின்ன டீ. அந்த கிரெடிபிலிட்டி வரணும் அப்படின்னா அந்த கட்சி நிர்வாகி அவர் தொண்டர் வீட்டுல ஆக்டிவிட்டி அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையோ மாசத்துக்கு ஒரு தடவையோ ஏதோ ஒண்ணு நடந்துட்டே இருக்கணும். கட்சிக்காரங்க ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்து கூடி பேசணும். இல்ல கட்சிக்காரங்களுடைய வாகனங்கள் திடீர்னு ஒரு நாள் பாத்தீங்கன்னா ஒரு வீட்டு வாசல் ஒரு பத்து பன்னெண்டு வண்டி, அது டூ வீலரா இருக்கட்டும், இல்ல வந்து சைக்கிளா இருக்கட்டும், காரா இருக்கட்டும். ஓ இன்னும் அவங்க கட்சிக்காரங்களாம் வந்துக்கிறாங்கப்பா, இன்னும் அவங்க பேசின்னு இருக்கிறாங்கப்பா அப்படின்றது அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரிய வேண்டும். இல்லைன்னா ரைட் ஏதோ கொடி கட்டு அவர் பாட்டுக்கிறாரு, டார்மெண்ட் அப்படின்ற மாதிரி ஆயிரும். இந்த ஆக்டிவிட்டி இது இருந்தால் மட்டும்தான் அந்த முதல் சொன்ன ரெண்டுக்கு இது அடுத்த வேல்யூ அடிஷன், அதாவது கனெக்டிவிட்டி, விசிபிலிட்டி, அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி. இந்த வேல்யூ அடிஷன் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க கொடி கட்டினாலும் போஸ்டர் ஒட்டினாலும் பிரயோஜனம் இல்லை. அடுத்த முக்கியமான டி நேட்டிவிட்டி. என்ன சார் சம்மந்தம் இல்லாம இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? சொல்றேன். கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்க, விசிபிலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்க, கூடவே ஆக்டிவிட்டியும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அப்ப என்ன ஆகும்? மக்கள் வந்து உங்க கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் இவங்களை வந்து அப்ரோச் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் அப்படி மக்கள் உங்களை நாடி வரும்போது அவங்களை அப்படியே தூரம் ஓடி போக வச்சிடாதீங்க. இந்த மண்ணுல என்ன பாரம்பரியமோ கலாச்சாரமோ அப்படித்தான் அவர்களுடன் பழக வேண்டும். ஏதோ உங்க கட்சி அப்படின்றதுக்காக வந்து இல்ல இல்ல நாங்க எல்லாரும் இப்படித்தான் இருப்போம், நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு புரியும்னு நினைக்கிறேன். இப்படிலாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். நம்ம ஊர்ல இப்படிதான் அண்ணே சகோ ப்ரோ, அது யூத் எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ப்ரோ டியூட் இப்படிதான் சொல்லி இருக்கிறாங்க. அப்படியே சொல்லிட்டு போவோமே. அது நானே வந்து இன்டர்வியூக்கு போற இடத்துல எல்லாம் எல்லாரையும் ப்ரோ டியூட் அப்படின்னு தான் சொல்லி நிற்கிறேன். அது அந்த பசங்க என்ன நினைச்சுக்கிறாங்களோ அதை பத்தி நான் கவலைப்படுறதில்லை. ஸோ அந்த நேட்டிவிட்டியை மெயின்டைன் பண்ணணும். அப்போதான் வந்து மக்கள் வந்து நம்மோட சுலபமா பழகுவாங்க. நான் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் கீழ்மட்டத்துல இருக்கிறவங்க வரைக்கும் சரிசமமா எல்லாரோடையும் நான் பழகுவேன். அதனாலதான் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துல நான் பணிபுரிந்த எல்லா இடத்துலையும் வந்து டாப் டு பாட்டம் அத்தனை பேரும் என் மேல அவ்வளோ பாசமா இருப்பாங்க. ஸோ அந்த அந்நியப்படுத்துதல் அப்படின்றத வந்து தவிர்க்க வேண்டும். அதுக்கு நேட்டிவிட்டி தான் ரொம்ப முக்கியம். கடைசியா ரெஸ்பான்சிபிலிட்டி. அதானே சார் ரெஸ்பான்சிபிலிட்டி? கட்சியில இப்போ ஏதாவது போஸ்டிங் குத்தா தானே அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ ஜனங்க நம்மளை வந்து அப்ரோச் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு கட்சி நிர்வாகி எதுக்காக வருவாங்க? ஏன்னா இங்க வந்து ஒரு பெரிய தொழிற்சாலை கொண்டு வர வேண்டும், இந்த டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பை உயர்த்த வேண்டும், ஏற்றுமதிகளை அதிகரிக்க வேண்டும், இப்படி நான் வந்து கேட்க போறாங்க. அடபோயா, இதை பத்தி யாருக்கும் இங்க கவலை கிடையாது. ரேஷன் கார்டு அந்த அட்ரஸ்ல இருக்குதுன்னா அதை கொஞ்சம் இந்த அட்ரஸ்க்கு மாத்தி கொடுக்கணும்னா, இந்த கேஸ் கனெக்ஷனு அந்த வவுச்சர் தொலைஞ்சு போச்சுன்னா அது ஒரு டூப்ளிகேட் வாங்கி வச்சுக்கணும், அது இப்போ எங்க அப்பா பேர்ல இருந்தது அதை என் பேருக்கு மாத்தணும், இது மாதிரி தானே வரப்போறாங்க. ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும், ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்ல புள்ள வந்து காலேஜ் சேர போறான், அதுக்கு வந்து ஏதோ அட்டஸ்டேஷன் கேட்குறாங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல, அது கொஞ்சம் வாங்கி கொடுங்க, பர்த் சர்டிஃபிகேட் வேணும், டெத் சர்டிஃபிகேட் வேணும், இதெல்லாம் தானே கேட்க போறாங்க. இதுல இன்னைக்கு பெரும்பாலான விஷயங்களை வந்து நீங்க ஆன்லைன்லயே பண்ணிக்கலாம். முடியாத விஷயங்களுக்கு மட்டும் அலுவலகத்துக்கு நீங்க கூட்டுட்டு போகணும். எல்லாமே சிம்பிளிஃபை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இதை செய்வதுதான் நான் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொன்னேன். அப்போ மக்கள் நம்மை நாடி வருகிறார்கள் அப்படின்னும் போது அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். இவ்வளவுதாங்க. இதுக்கு மேல மக்கள் யாரும் பெருசா எதிர்பார்க்கறது கிடையாது. இன்றைக்கும் வந்து திமுக அதிமுக நிர்வாகிகள் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா போய் நம்ம நிந்தோம் அப்படின்னு சொன்னா டக்கு டக்குன்னு சொல்லுவாங்க, இதுவா அவரை பார்க்கணும், இதுவா அவரை பார்க்கணும் அப்படின்னு. அவர் ஒரு வேளை வட்ட செயலாளர் அப்படின்னு இருந்தாங்கன்னா யாராவது ஒரு பையனை கூட அனுப்பிச்சு, டேய் போடா இதை போய் பண்ணி கொடுறா அப்படின்னு. இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு விசுவாசமா இருப்பாங்க அந்த ஓட்டு போடுற வாக்காளன். இதுக்கு இன்னும் ஒரு பெரிய அளவுல பிளான் சொல்லவா? இது நம்ம ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்ததுதான், யாரும் கேட்கறது கிடையாது, இருந்தாலும் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு சட்டமன்ற தொகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தோராயமா மூணு லட்சம் ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு குடும்பத்துல வந்து தோராயமா மூணு ஓட்டு அப்படின்னு வச்சீங்கன்னா கூட ஒரு லட்சம் வீடுகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நாலு ஆபீஸ் போடுங்க. அந்த தொகுதி முழுக்க கவர் பண்ற மாதிரி நாலு ஆபீஸ் போட்டுட்டு அதை மேனேஜ் பண்றதுக்கு ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணிக்கோங்க. என்னங்க அவருக்கு சம்பளம், அதுக்கப்புறம் ஒரு இன்டர்நெட் கனெக்ஷனு, ஒரு சின்ன வீடு மாதிரி எடுக்கிறது எல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் வருமா? அப்போ நாலு ஆபீஸ் அப்படின்னா ஒரு லட்ச ரூபா ஆகுமா சார்? அப்போ ஒரு தொகுதிக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. பெருசாலாம் வந்து கணக்கு போடாதீங்க, இது ஒன்றும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி எல்லாம் ஆகாது. ஒரு தொகுதிக்கு ஒரு லட்ச ரூபா ஒரு மாசத்துக்கு, கரெக்டா? ஒரு தொகுதியில ஒரு ஆயிரம் பேர் இருக்க மாட்டாங்களா அவங்க கட்சிக்கு தொண்டர்கள்?
நூறு ரூபா கொடுக்குற மாதிரி. அப்புறம் நான் ஆயிரம் பேர் நூறு ரூபா கொடுத்தாங்க ஒரு மாசத்துக்குன்னா ஒரு லட்ச ரூபா வந்துருது இல்ல? ஏங்க அந்த அளவுக்கு கூட உங்களுக்கு தொண்டர்கள் இல்லை அப்படின்னா நீங்க கட்சியை நடத்த வேணாம், இழுத்து மூடிட்டு போங்க. கரெக்டா? ஸோ யாருமே ஒரு லட்சத்தை ஒட்டு மொத்தமா செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு செலவு பண்ணா நாளைக்கு காசை திரும்பி எடுக்கணுமே அப்படின்னு நினைக்கலாம். நூறு ரூபா மாசம் கொடுக்கறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் ஏராளமான பேருக்கு. அதனால யாருக்கும் இதனால பிரச்சனையோ தொந்தரவோ கிடையாது. சரிங்க, அப்ப ஆபீஸ் திறந்துட்டோம், ஒரு ஆளை வேற போட்டோம், அதை வச்சு என்ன பண்றது அப்படின்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு வந்து நீங்க செய்யற சேவையிலேயே மிகப்பெரிய சேவைன்னா எதை தெரியுமா சொல்லுவாங்க? கூப்பிட்ட உடனே இல்ல அட்லீஸ்ட் அடுத்த நாளாவது ஒரு பிளம்பரு, இல்ல எலக்ட்ரீஷியன், ஏசி மெக்கானிக்கு, இல்ல இந்த ஃப்ரிட்ஜு கிரைண்டர் ரிப்பேர் பண்ற மெக்கானிக்கு, இவங்களை நீங்க அமுச்சு வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்பா நண்பேண்டா அப்படின்னு உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது இன்னைக்கு நம்ம தேடி கண்டுபிடிக்கிறது. அதுவும் பல இடங்கள்ல இன்னைக்கு வந்து ஏசி மெக்கானிக்கு பெரிய தட்டுப்பாடு, புக் பண்ணா ஒரு மாசம் கழிச்சு வரேன் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஸ்கில்டு பர்சன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால நீங்க வந்து இது ஏதோ ஏஜென்சி மாதிரி காசு வாங்கினு கமிஷன் வாங்கிலாம் செய்வானா? நம் பசங்க இருப்பாங்க, அக்கம் பக்கத்துல தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்க நம்பரை நீங்க வாங்கி வச்சுக்காங்க. வாங்கி வச்சிங்கன்னு உங்களுடைய ஒவ்வொரு ஆபீஸ்லையும் ஒரு பெருசா போர்டு எழுதி போடுங்க, உங்களுக்கு உதவுவதற்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம், எது வேணாலும் எங்களை அணுகவும்னு போன் நம்பரை மொபைல் நம்பரை போட்டுருங்க. அங்க வரவங்க ஆன்லைன்ல எனக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்றாங்களா, அங்க இருக்கிற அதை பண்ணி கொடுக்கட்டும். கூடவே ரெண்டு மூணு நியூஸ் பேப்பரு, மேகசின்னு இதெல்லாம் வாங்கி போடுங்க. ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் ஒன்று வாங்கி வச்சிருங்க. அதுக்கப்புறமா அங்க முடிஞ்சா ஒரு டிவி எடுத்து வைங்க, அதுல செய்திகளை போட்டுட்டுருங்க. உங்க கட்சியோட சேனல் இருந்தா அதையே போடுங்க. அதுக்கப்புறம் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் வரும், அதுக்கான டேட்டு, எங்க அப்ளை பண்ணணும், எப்ப பண்ணணும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு போர்டில் எழுதி வைங்க. அப்போ உங்களுடைய சித்தாந்தம், வேதாந்தம், இது சம்பந்தமான புத்தகங்கள் அதெல்லாம் அப்படியே வாழைப்பழத்துல ஊசி சொருகிற மாதிரி சொருகலாமா? அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்கறவங்களுக்கெல்லாம் ஏசி மெக்கானிக் வேணுமா, தோ நான் சொல்லி அனுப்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஏசி மெக்கானிக் பிடிங்க, அப்பா இங்கேருந்து கூப்பிடுறாங்க போ அப்படின்னுங்க. நீங்க காசு ஒன்றும் வாங்க வேண்டாம், ஜஸ்ட் அப்படியே கைமாத்தி விடுறது தான் இன்ஃபர்மேஷன். அப்போ இதுல ரெண்டு அட்வான்டேஜ். கூப்பிடுறவங்களுக்கு இவங்க ஆபீஸை கூப்பிட்டா இவங்க வந்து எப்படியாவது நமக்கு இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணுவாங்க இல்லை ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். அடுத்தது அவரை வந்து உங்களுக்கு பரிச்சயமாகுதா? அப்ப நாளைக்கு நேரா நீங்க வந்து ஓட்டு கேட்க போகும்போது, ஓ நீங்களா சொல்வாரா மாட்டாரா? இதுதாங்க வேல்யூ அடிஷன் அப்படின்றது, ஃபோர்ஸ் மல்டிப்ளையர் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் எலெக்ஷன் வரும்னு சொல்றாங்க, ரெண்டு வருஷம் இருக்குது. இப்பவே வந்து ஒரு ஷேடோ கேண்டிடேட் அப்படின்னு நாமினேட் பண்ணிடுறாங்க. பிரிட்டன்ல அப்படிதான் பண்ணுவாங்க, ஷேடோ கேபினெட்னு சொல்லுவாங்க, நீங்க ஷேடோ கேண்டிடேட்னு சொல்றீங்க. Or maybe one or two கூட வச்சுக்கலாம். பா நீங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர், யாரும் சண்டை போட்டுக்க கூடாது, மாஞ்சி மாஞ்சி வேலை செய்யணும். இந்த நாலு ஆபீஸ்ல நீ ரெண்டு ஆபீஸ் எடுத்துக்கோ, நீ ரெண்டு ஆபீஸ் எடுத்துக்கோ. இது இல்லாமலும் மற்ற இடங்கள்லையும் தொகுதி முழுக்க எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வேலை செய்யணும். ஏன்னா வேலை செய்யறது மட்டும் முக்கியம் இல்ல, நாம என்ன செய்யறோன்றது வெளில தெரியணும். செய்யாமையே செஞ்ச மாதிரி காமிச்சுக்கிறவங்களுக்கு நடுவுல செஞ்சுட்டு காமிச்சுக்கிறது தப்பே கிடையாது. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு மாசுக்கு ஒரு லட்ச ரூபா வச்சா கூட இருபத்தி நாலு லட்ச ரூபா செலவாகுது. இதெல்லாம் நீங்க ரெண்டு வருஷம் பண்ணீங்கன்னா தேர்தல் வரும்போது காசு செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்ல உங்களை எதிர்த்து நிக்கிற கட்சியில காசு கொடுக்கறதா சொன்னாலும் ஜனங்க உங்களை விட்டு போவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. Stitch in time saves nine அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பின்னாடி ஒன்பது தையல் போடுறதுக்கு பதிலாக இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு போட்டா போதும் அப்படின்னு. ஸோ மாசம் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணாலே போதும் ரெண்டு வருஷத்துல. சொல்ல போனா ஒரு எம்எல்ஏ தொகுதியில எலெக்ஷன் கமிஷன் எவ்வளவு செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறத விட இது கம்மி. சில பேர் சொல்ற மாதிரி கோடி கோடியாலாம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது எலெக்ஷன்ல. அப்படியே மக்கள் வந்து பச்சக்குன்னு உங்களோட ஒட்டிப்பாங்க. சரி, அதுக்காக எல்லாரும் வந்து உங்களுக்காக ஓட்டு போடுவாங்கன்னா கரெக்ட். நீங்க உதவி பண்ணுகிற அத்தனை பேரும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா உதவி பண்றதுல தப்பு கிடையாது இல்ல. இதெல்லாம் யார் ஒண்ணா இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். மக்களுக்கு நல்லது நடக்கணும். இந்த ஓட்டுக்கு காசு கொடுப்பது அப்படின்றது வந்து ஐயோ இனிமே பிரயோஜனமே இல்லை அப்படின்ற முடிவுக்கு அரசியல் கட்சிகள் வரணும். அதுதான் நம்முடைய நோக்கம். மழை பெய்யுதோ பெய்யலையோ ஊதுற சங்க ஊதி வைப்போம். ஏன்னா நம்ம கடமையை நாம ஒழுங்கா செஞ்சுட்டு இருக்கோம். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.